உடனடி சட்னி 5 நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். 2 நிமிஷம்தான் வதக்கிறதுக்கு டைம் ஆகும், 2 நிமிஷம் அரைக்க டைம் ஆகும், 1 நிமிஷம் தாளிக்கிறதுக்கு. 5 நிமிஷம்தான், உடனே செஞ்சிடலாம் டக்குன்னு. அடுப்பு பற்ற வச்சு சட்டியை வச்சுட்டு சட்டி காஞ்சதும் ஆயில் ஊற்றணும். ஆயில் காஞ்சதும் 4 வெள்ளைப்பூடு அந்த ஆயிலில் போட்டு கொஞ்சம் செவக்க வறுக்கணும். பச்சையாக வறுத்தா கொஞ்சம் காட்டமாக இருக்கும். ரெண்டாவது அல்சர்லாம் இருந்துச்சுன்னா சாப்பிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதக்கணும். வெள்ளைப்பூடு வந்து வதங்கின பிறகு பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடிசாக கட் பண்ண தேவையில்லை, ஏன்னா அரைக்கத்தானே போகிறோம். அதுக்காக கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணி அதில் போட்டு நல்லா வதக்கணும். அது வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு வதக்குனா சீக்கிரம் வதங்கிடும். அதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு போட்டு வதக்கணும். அதுக்கு பிறகு கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். கொஞ்சம் அந்த நிறம் மாறணும், அந்த வெங்காயத்தோட நிறம் வந்து மாறணும். ரொம்ப கருகவும் விட்டுறக்கூடாது. சிம்மிலே வச்சு நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதை கொஞ்சம் நேரம் ஆற விடணும். ஆற விட்டுட்டு அதில் பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும்.
அந்த ஆண்டி இல்லாம நீ சேர்த்து வைக்கலாமே. இல்ல, கொஞ்சம் அடல்ட்டா சொன்னேன். இதை விட பெஸ்ட் ஐடியா எதுவுமே இருக்காது.
நைஸாக அரைச்சதுக்கு பிறகு மறுபடியும் அடுப்பில் சட்டி வச்சு ஆயில் ஊற்றி, ஆயில் காஞ்சதும் கடுகும் உளுந்தும் போடணும். அதில் போட்டு நல்லா பொரிய விடணும் எண்ணெயில். எண்ணெய் காஞ்சி போட்டால் தான் அது வந்து பொரியும். எண்ணெய் காயாமல் போட்டிங்கன்னா பச்சை வாடை வரும், அந்த டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால் எண்ணெய் காஞ்சதும் அதில் போட்டுட்டு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலையும் 2 காஞ்ச மிளகாயும் பிச்சு போட்டு அதை லைட்டாக அந்த எண்ணெயில் வறுத்துட்டு அதை எடுத்து அந்த அரைச்சி வச்சுருக்க சட்னியில் எடுத்து கொட்டிடணும். கொட்டி நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா கலந்துட்டு தோசை, இட்லி, இடியாப்பம் எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். கூட 2 தோசை சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த சட்னி. நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். குயிக்காக செஞ்சிடலாம். வேலைக்கு போகிறவங்கெல்லாம் டைம் இல்லைன்னு நினைக்க வேணாம். 5 நிமிஷம்தான், டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.